அழிவு, டிஸ்ட்ரக்ஷன், இதை சுட்டி காட்டும். இதுக்கெல்லாம் நம்ம டெஃபினேஷன் பார்த்தோம், வசனங்கள்லாம் பார்த்தோம். நீங்கள் மிஸ் பண்ணதுனால உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். ஓகே, என்ன சார் கரெக்டாக தானே டீலிங்?
நானும் மிஸ் பண்ணல.
ஓகே, அழிவு, லோக்கஸ்ட்னா டிஸ்ட்ரக்ஷன். இது யாத்திரை உபாகமம் முப்ப இருபத்தெட்டு முப்பத்தெட்டில் இருக்குது, யோவேல் ஒன்று நாலில் இருக்குது. லெப்பர்ட், சிவிங்கி ஆர் சிறுத்தை, எதை சுட்டி காட்டும்? ம் கிரேக் கிரேக்க சாம்ராஜ்யத்தை சுட்டி காட்டும்.
ஸ்பீடா.
சரிங்களா? அடுத்து வேற என்ன படிச்சோம் ஞாபகம் இருக்கா? பாம்பு, சர்ப்பம்.
சாத்தான்.
சர்ப்பம் எதை சுட்டி காட்டும்?
சாத்தான்.
சாத்தான். ஆ என்னது
சாத்தான் ஃபர்ஸ்ட் சாத்தான் சொன்னா அப்புறம் அழகுள்ள ஸ்திரீ,
சாத்தான் சொல்லிட்டு என்ன சொன்னீங்க?
ஸ்திரீயா?
இன்னொரு ஸ்திரீ, அழகுள்ள ஸ்திரீ வடிவில் வந்தாங்க.
அழகுள்ள சரி, சாத்தானா வந்தானா?
அடுத்து வெண்கல சர்ப்பம்.
இல்லை சார், முத முத ஏதேன் தோட்டத்துக்கு
வலு சர்ப்பம்னா ஸ்திரியா? சரி, சர்ப்பன் அப்படின்னா சாதாரணமாக பாம்பு, வலு சர்ப்பம் அப்படின்னா சாத்தானா குறிக்கும். சரிங்களா? வெண்கல சர்ப்பம் யாரை குறிக்கும்?
ஜீசஸ்.
கிராஸ் சர்பன், இயேசு கிறிஸ்து, வெண்கல சர்ப்பம்.
ஜீசஸ்.
அடுத்து என்ன படித்தோம்? ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது படித்தோமா? விலங்கு, பறவைகள், இந்த அடிப்படையில் கடந்த வாரத்தில் படித்தோம். நரி, ஓநாய், சாரி ஊல்ஃப். ஓநாய்னா என்ன? நம்ம ஏற்கனவே ஒரு மெசேஜில் கூட கேட்டிருக்கிறோம். ம் ஓநாய்னா என்ன?
தேசம்.
மத்தேயு ஏழு பதினஞ்சு வாசிங்க, ஆன்சர் இருக்காங்க.
கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்துக்கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள்.
இது வந்து யாரை சொல்றாங்க? கள்ள தீர்க்கதரிசியை குறித்து சொல்லப்படுகிறது. ஓகே, இன்னைக்கு நம்ம இன்னும் ஒரு அநேக காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். இன்னொன்று படித்தோம், ரேம். ரேம் அப்படின்னு ஒரு இதை படித்தோம். என்னது ரேம்னா என்னது? ஆட்டுக்கடா, ஆர்ஏஎம், ரேம், ராம்னு சொல்லக்கூடாது.
ரேம்.
ரேம். அது நிறைய இருக்கு ரேம், சிடி ரேம். ஆக்சுவலாக இது வந்து ரேம் தான் சொல்லணும், ராம்னு சொல்லக்கூடாது. ரேம், ஆட்டுக்கடா. இதை எதை சுட்டி காட்டுது அப்படின்னா மீடோ பெர்சியா, மேதியா பெர்சியாவை குறிக்கிற ஒரு விஷயம். சரி, இன்னைக்கு நம்ம கொஞ்சம் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக ஒரு சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். சரிங்களா? ஆம், தானியேல் ரெண்டாம் அதிகாரத்துக்கு நம்முடைய கவனத்தை திருப்பணும். இன்னைக்கு கொஞ்சம் கணக்கு போட்டு பார்க்கலாம். மறுபடியும் பிரின்சிபல் சார் சொன்னது மாதிரி ஒரு கணக்கு போடுவோம். Two seventy seven wait. Okay. ஆண்டவர் ஒரு மனிதனுடைய கனவுல சொன்ன காரியங்களை குறித்து ஆராய்ந்து பார்க்க போகிறோம். கொஞ்சம் கணக்கு போடலாம். தானியேல் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்துல தலை, தலை எதை ரிப்ரசன்ட் பண்ணுது? தலை அப்படின்னா யாரை சுட்டி காட்டுது? தானியேல் ரெண்டாம் அதிகாரத்துல தலை எதை சுட்டி காட்டுது?
ராஜா
ஆ?
ராஜா
நியோ பாபிலோன், பாபிலோனை சுட்டி காட்டுகிறது.
பவுல்
அது வந்து ஃபுல்லாவே தங்கம், பொன். பாபிலோனை பார்த்து ஏற்கனவே ஆண்டவர் சொல்லியிருப்பார், அது பொன்னகரி அப்படின்னு சொல்லியிருப்பார். Full of gold. இந்த நேபுகாத்நேச்சார் ஒரு சிலையை உண்டு பண்றான். அந்த சிலையினுடைய சிலையினுடைய நீள அகலம் எவ்வளவு? முழம் கணக்குல போட்டிருக்காங்க, நம்ம அடிக்கணக்குல சொல்லுவோம். எவ்வளவு? அதுல வாசிங்க, பைபிள்ல தான் இருக்கு. பைபிள் கொண்டு வரலையா? அப்படியே பைக்கில் டப்புன்னு வாங்க. என்ன பைபிள் எடுங்க. நேபுகாத்நேச்சார் நிறுத்தி வைத்த அந்த சிலையினுடைய உயரம் அகலம் எவ்வளவு? யாரு கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
அறுபது முழ உயரம்.
ம்
ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமுமான பொன்னின்
சரி, அறுபது முழ
உயரம் ஆறு முழம்
உயரம், ஆறு முழ அகலம். அடிக்கணக்கில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அடி உயரம், ஒன்பது அடி அகலம். இதுதான் அடிக்கணக்கு. சரிங்களா? ஆறு ஒன்பதாயிரம். தொண்ணூறு அடி உயரம் அப்படின்னா இங்க எது தொண்ணூறு அடியில கட்டப்பட்டிருக்கு? நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஏதாவது ஒரு டவர் தொண்ணூறு அடியில் இருக்கா? ஏதாவது ஒன்று தொண்ணூறு அடினா எவ்வளோ? இந்த சர்ச்சு எத்தனை அடி இருக்குன்னு பாருங்கள். டக்குன்னு கால்குலேட் பண்ணுங்கள். ஒரு டைல்ஸ் வந்து ஒன்றரை ஒரு அடி.
ஆறு
One two three four five six seven seven into seven fourteen sixteen, ஆறு பதினாறு அடி தான் இருக்குது.
பதினெட்டு
பதினெட்டு அடியா? சரி, பதினெட்டு அடி, இருபது அடி வச்சுக்கலாம். இதை விட எத்தனை? தொண்ணூறு அடினா
அகலம்
நாலு மடங்கு, நாலரை மடங்கு போகணும். இதை விட நாலரை மடங்கு. அகலம் வந்து ஒம்பது அடி. ஒம்பது அடினா ஒன்றரை, ரெண்டரை, மூன்றரை, அஞ்சரை, ஏழரை, இங்கே வரைக்கும், அங்கேருந்து அந்த டேபிள்லேருந்து இங்கே வரைக்கும் ஓரளவு ஒம்பது அடி வரும். கரெக்டாக? இந்த பெ இந்த பெஞ்சு எத்தனை அடி? டக்குன்னு மெஷர் பண்ணுங்க மைண்டில்.
பெஞ்சு
ஆறு அடி இருக்குமா?
இதெல்லாம் போட்டு டேப் அடிக்கக்கூடாது. ஆ, அப்படி இப்படி
ஏழு
ஆறு அடி, ஆறு அடி, ஆறு அடி, ஆறு அடி.
போடணும். ஆறு அடி, ஆறரை அடியா?
ஆறரை
ஆறரை இருக்கும். ஒம்பது அடினா இந்த பெஞ்சு வரைக்கும் வரும் வச்சுக்கலாம். இவ்வளவு அகலம், உயரம் எவ்வளவு?
தொண்ணூறு அடி. தொண்ணூறு அடி.
தொண்ணூறு. எவ்வளோ கோல்டு இருக்கும்? அந்த ஒரு சிலையை உங்கள் வீட்டில் வந்து நிப்பாட்டினா எப்படி இருக்கும்?
ஒரு
காலில் விழுந்துருவேன் சிலைக்கு பக்கத்தில். பா போதுண்டா சாமி, இந்த தூத்துக்குடியே வாங்கிடலாம். தொண்ணூறு அடி உயரமும் ஒம்பது அடி அகலம் உள்ள எவ்வளவு ஸ்டாச்சு பாருங்க. அதனால தான் ஆண்டவர் இந்த மனிதனுக்கு பொன்னான் பொன்னாலான தலை அப்படின்னு சொன்னார். பாபிலோன் பொன்னகரி, அவனுடைய எல்லாமே பொன்னால தான் அவன் செய்திருப்பான். ஃபுல்லா பொண்ணு. இந்த சிலை எங்கிருந்து இந்த பொண்ணு எடுத்துட்டு போயிருப்பான்னு நினைக்கிறீங்க? நிறைய இவங்க அறுநூத்தி அஞ்சாவது வருஷம் சிக்ஸ் ஓ ஃபைவ்ல எருசலேமுக்கு வர்றாங்க. நிறைய தான் கொண்டு போயிட்டாங்க. ஒரு முறை எசேக்கியா காட்டுவார் தெரியுமா? எசேக்கியா ராஜா சுகமானோடனே அங்க யார் வருவா? கல்தேயர்கள் வருவாங்கல்ல. அவன் என்னெல்லாம் காட்டுவான்? இது எங்க இருக்கு பாஸ்டர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏசாயா புஸ்தகம்னு நினைக்கிறேன். எனக்கு டக்குன்னு தான் வருது இந்த வசனம், பாருங்க. பலதானின் பலாதானின் குமாரனாகிய முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏசாயா, மெரோதாக் பலாதான் என்னும் பாபிலோனின் ராஜா எசேக்கியா வியாதிப்பட்டிருந்து, யாரு? எந்த ராஜா?
எசேக்கியா.
எந்த ஊர் ராஜா வர்றான்? வெளியிலிருந்து பாபிலோனுடைய ராஜா வர்றார். இவனுடைய வியாதி எப்படி சுகமாச்சு, ஒரு பவர் இங்க வந்திருக்கே, அது யாருன்றது கேட்க வர்றான். ஆனா இவன் என்ன பண்றான்? எசேக்கியா அவர்களை கண்டு சந்தோஷப்பட்டு இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். தன் பொக்கிஷ சாலையையும் வெள்ளியையும்
பொன்னையும்
பொன்னையும் கந்த வர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுத சாலை அனைத்தையும் தன் பொக்கிஷ சாலைகளில் உள்ளது எல்லாவற்றையும் அவர்களுக்கு காண்பித்தான்.
கந்த வர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆய்
எசேக்கியா தன் அரண்மனையிலும் தன் ராஜ்யத்தில் எங்கும் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை. அடுத்து ஒரு தீர்க்க தரிசனம் வருது. ஆ, அஞ்சாவது வசனத்துக்கு வாங்க. அப்பொழுது ஏசாயா ஏசாயா எசேக்கியாவை நோக்கி, சேனைகளுடைய கர்த்தரின் வார்த்தையை கேளும். இதோ நாட்கள் வரும், அப்பொழுது உன் வீட்டில் உள்ளதிலும் உன் பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்று மீதியாய் வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். நீ பெறப்போகிற உன் சந்ததியாரின் சந்ததியாகிய உன் குமாரரிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரண்மனையிலே அரண்மனை வேலைக்காரராய் இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். எங்க பிடிச்சிருக்கு பாருங்க பிரச்சனை. எசேக்கியா காட்டினார் எல்லாத்தையும் பாபிலோன் ராஜாட்ட. அதுக்கடுத்து வந்த ராஜா யார் வர்றா அப்படின்னா நேபுகாத்நேச்சார். அந்த சிக்ஸ் ஓ ஃபைவ்ல வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான். இப்போ அந்த இமேஜ் எதுல, எந்த பொருள்ல இருக்கலாம்? ஒருவேளை இங்கிருந்து எடுத்துட்டு போன பொண்ணா கூட இருக்கலாம். நாம் தவறு செய்யும் போது நம்முடைய பொருட்களே நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யும்? என்ன செய்யும்? ஒரு சோதனையாக நிற்கும். எசேக்கியா செய்த தவறுனால அவருடைய வம்சத்தில் வருகிற முக்கியமான நபர்கள், இதுல நீங்க பாத்தீங்கன்னா தானியெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு நபர். பிரபுக்களின் பிள்ளைகள் அவங்கெல்லாம் பெரிய பெரிய பொசிஷன்ல இருந்த பிதாக்களுடைய பிள்ளைகள் அவங்க. அவங்க இன்னைக்கு பாபிலோன்ல சேவிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் சிலையை பார்க்கறாங்க. அந்த சிலை கண்டிப்பா இந்த எருசலேமிலிருந்து கொண்டு போகப்பட்ட பொன்னாக இருக்கலாம். சரி, இப்போ அறுநூத்தி அஞ்சாவது வருஷத்திலிருந்து ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் வரைக்கும் இந்த பாபிலோனுடைய ஆட்சி இருந்துச்சு. இப்ப கணக்கு போடுங்க, அறுநூத்தி அஞ்சுல இருந்து ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் எத்தனை வருஷம்?
அறுபத்தி அறுபது அறுபத்தொன்று அறுபத்தாறு
அறுநூத்தி முப்பதுலேருந்து முப்பது
கரெக்டா சொல்லுங்க. ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது minus five three nine. Prem sir சொல்லுங்க.
அறுபத்தி ஆறு.
அறுபத்தி ஆறு.
ஆறு.
எல்லாமே சொன்னோம்.
ஆ?
அறுபத்தாறு தான் சொன்னோம்.
சரி, ரெண்டு பேர் சொன்னதானே நம்ம ரெண்டு சாட்சிகள். அறுபத்தி ஆறு. ஏன்னா இது முக்கியமானது கவுண்டிங். அறுபத்தாறு வருஷம் பாபிலோன் வந்து அறுபத்தாறு வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் ஒரு நபரால் என்ன செய்யப்பட போகுது, முறியடிக்க போகுது அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அறுபத்தாறு வருஷம் கழிச்சு நமக்கு அடுத்த நாள் நடக்கிறது தெரியாது, அடுத்த மாசம் நடக்கிறது தெரியாது, அடுத்த வருஷம் நடக்கிறது தெரியாது, பத்து வருஷம் கழிச்சு என்ன நடக்கும் தெரியாது, இருபது வருஷம் கழிச்சு என்ன நடக்கும் தெரியாது. ஆண்டவர் அறுபத்தாறு வருஷம் கழிச்சு ஒண்ணு நடக்கும் அப்படின்னாரு. என்னது? இப்போ ஒருத்தன் வருவான் அப்படின்னாரு. பொன்னான அந்த தலைக்கு பிறகு அடுத்த வசனம் என்ன? தானியேல் ரெண்டு முப்பத்தி ஒன்பது.
உமக்குப் பிறகு
உமக்கு பிறகு after you shall arise another kingdom inferior to yours அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உனக்கு பிறகு யார் தோன்றுவா?
கீழ்த்தரமான வேறொரு ராஜ்யம்
கீழ்த்தரமான வேறொரு ராஜ்யம் தோன்றும்.
தோன்றும். அது பூமியெல்லாம் பூமியையெல்லாம் ஆண்டு கொள்ளும் வெண்கலமான மூன்றாம் ராஜ்யம்.
அது வெண்கலமான வெண்கலம். ஓகே,
முப்பத்தி ஒன்பதாவது வசனம்.
ஃபர்ஸ்ட் கோல்டு, ரெண்டாவது சில்வர் இல்லையா? என்னன்னு பாருங்க.
மூணு ராஜ்யம் படிச்சாலும் பாஸ்டர்.
ஆ, வெண்கலம் தானா?
வெண்கலம்.
மார்பும் அதன் புயங்களும் வெள்ளி.
ஓகே, வெண்கலம்.
இரும்பு கலவை.
ஓகே, இது என்னன்னா அப்படின்னு சொன்னா, ஓகே, மீடோ பெர்சியா.
முப்பத்தி ரெண்டாவது வருஷம் முப்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் வெள் வெண்கலம் வெள்ளியும் அதுக்கு அடுத்தது வெள்ளி.
இது ஒன்று பொன், ரெண்டாவது
இது மூன்றாவது தான் வெண்கலம்.
வெள்ளி. இந்த வெள்ளி வந்து என்ன அப்படின்னு சொன்னா, ஆ, ஆமா, பாபிலோனுக்கு அடுத்து ஒரு ராஜ்யம் எழும்பும். அது இருங்க, நானே எடுத்துக்கிறேன். ஓகே
அவருக்கு மார்பு வந்து வெண்கலம், மார்பு
ஓகே அந்த சிலையின் தலை பசும்பொன்னும் அதன் மார்பும் அதன் புயங்களும் வெள்ளியும். ரெண்டாவது வந்து மீடோ பெர்சியா வந்து வெள்ளி, சில்வர். இதனுடைய ஆட்சி காலம் எவ்வளவு அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஐநூத்தி முப்பத்தொன்பதாவது வருஷத்திலிருந்து முன்னூத்தி முப்பத்தோராவது வருஷம் வரைக்கும் இந்த மேதியா பெர்சியா ஆளுகை செய்தது. கோரேஸ், ஆ, தரியு இவங்கெல்லாம் வந்து ஆளுகை பண்றாங்க. இதுக்கும் ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்கிறார். முன்னூத்தி முப்பத்தோரு வரைக்கும் எவ்வளவு வருஷம்?
இருநூத்தி எட்டு.
இருநூத்தி எட்டு வருஷம். எப்பா, ஒரே கனவுல அறுபத்தாறு வருஷம் பாபிலோன் ஆட்சி பண்ணோம். இருநூத்தி ஆறா எட்டா இருநூத்தி எட்டு வருஷம் மேதியா பெர்சியா ஆளுகை செய்வான்.
எட்டு எட்டு.
ஆண்டவருடைய அன்பை யோசி ருசிக்கணும். நம்ம நம்மளை ஆண்டவர் கா காக்க மாட்டாங்களா, நம்மளை பாதுகாக்க மாட்டாங்களா? இத்தனை ஆண்டுகளுக்கு கழிச்சு நடக்கிற ஆட்சியவே சொன்னார். நம்மளை பாதுகாப்பார் என்கிற நம்பிக்கை நமக்கு வேணும். அது மட்டும் இல்ல, அதன் வயிறும் அதன் தொடையும் வெண்கலம். இது வந்து மூன்றாவது ராஜ்யம், பெல்லி. அது என்ன அப்படின்னா முன்னூத்தி முப்பத்தி ஓராவது வருஷத்திலிருந்து நூத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் வரைக்கும், three three one minus one six eight எத்தனை வருது? மொதல் அறுபத்தி ஆறு அறுபத்தாறு நம்பர் நமக்கு ஞாபகம் வருமா? எப்பெல்லாம் ஞாபகம் வரும்? சிக்ஸ் சிக்ஸ் மனுஷ லக்கம்.
ஆகும்.
சிக்ஸ்னாலே மனுஷ நம்பர். ஏன்னா ஆறாம் நாள் ஆண்டவர் படைச்சார் மனுஷனை. அதனால சிக்ஸ் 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 மூணு சிக்ஸ் வந்தாலே புத்தி உள்ளவன் கணக்கு பார்க்க கடவன், இது மனுஷ லக்கம் அப்படின்னு சொல்லுவார். மனுஷ லக்கம். நிறைய பேர் என்ன பண்றாங்க, பார்கோட்ல தேடிக்கிட்டு இருக்காங்க. சிக்ஸ் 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 அது மனுஷ லக்கம், மனுஷனுக்குள்ள இருக்கிறது. சரிங்களா? நிறைய பேர் அதை நெத்தியில போடுவாங்க, கையில போடுவாங்கன்னு இருக்கோம். அது என்னது? நெற்றியில கையில என்னது? செய்கையிலையும் நெற்றின சிந்தனைகளிலும் என்ன பண்ணப்படும்? அது யாரை தொழுது கொள்ள போகிறோம்? தேவனுடைய முத்திரையா மனுஷனுடைய முத்திரையா? இதுதான் அதோடைய ஆன்சர். இப்போ முத சிக்ஸ் சிக்ஸ் மறந்துடக்கூடாது. டூ ஜீரோ எயிட், இருநூத்தி எட்டு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? ரெண்டாவது ராஜ்யம் இருநூத்தி எட்டு வருஷம் ஆளுகை செஞ்சு ஆட்சி பண்ணாங்க. டூ ஜீரோ எயிட்டை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்?
நூற்றி எட்டு ப்ளஸ் நூறு.
சிம்பிளா சொல்லுங்க. இருநூத்தி எட்டு. இதை எப்படி சிம்பிளா ஏதாவது ஞாபகம் வச்சுக்கிறது மாதிரி சொல்லலாம். ஏன்னா அப்படியே மைண்ட்ல ஏத்திக்கலாம். சிக்ஸ் சிக்ஸ் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது இருநூத்தி எட்டு. இருநூத்தி எட்டுனால ஏதோ ஒரு நம்பர் இருக்கா பைபிள் ஏதோ? சார் உங்க கதையில தான் போயிட்டு இருக்கு கணக்குல. டூ ஜீரோ எயிட் ஏது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இப்பயே ஞாபகம் வந்துருச்சு, ஃபர்ஸ்ட் விடுங்க. ஓகே, இருநூத்தி எட்டு.
நூறு வருஷம் முடியும் போது ஆயிரம்
ஆ
எமர்ஜென்சியாக போனால் நூற்றி எட்டு
ஐயோ, நூத்தி எட்டு நம்பரை சொல்றீங்க. அட பாவமே. சரி, ஓகே, ஞாபகம் வந்துருச்சு. மறக்காதுண்ணே, மறக்காது. சரி, நூறு எக்ஸ்ட்ரா மட்டும் சேர்க்கலாம். நூறு வந்து போலீஸா, நூற்றி எட்டு வந்து ஆம்புலன்ஸு, சேர்த்தோம்னா இரநூத்தி எட்டு.
நூறு போலீஸு, நூற்றி எட்டு
ஓகே, உங்களை தானே அந்த இதில் டீச்சிங் லைனில் போடணும். அடுத்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி அறுபத்தெட்டு வரைக்கும் கிரேக்க சாம்ராஜ்யம். அது எத்தனை வருஷம்?
நூற்றி அறுபத்தி மூணு.
முன்னூத்தி முப்பத்தொன்னுல இருந்து நூத்தி அறுபத்தெட்டு வரைக்கும்.
One six நூற்றி அறுபத்தி மூணு.
ஒன் சிக்ஸ் எயிட் மைனஸ் பண்ணுங்க.
One six eight.
அதான் நூற்றி அறுபத்தி
த்ரீ த்ரீ ஒன் மைனஸ் நூற்றி அறுபத்தெட்டு தானா?
நூற்றி அறுபத்தெட்டு.
ஆமாம்,
நூற்றி அறுபத்தெட்டு மைனஸ் பண்ணால் one one six three.
One six த்ரீயா?
One six eight
One six eight வருதா த்ரீ வருதா?
Three தான் வருது.
six eight
ஏப்பா கால்குலேஷன் செல்ல காணோம், அங்கே இருக்கு. சரி, முந்நூற்றி முப்பத்தொன்று மைனஸ் ஒன் சிக்ஸ்டி எயிட் எவ்வளவு?
ஃபஸ்ட்டு
நூற்றி அறுபத்தி மூணு.
நூற்றி அறுபத்தி மூணு தான். Right, one six three.
ஆமாம்,
Okay, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நூற்றி அறுபத்தி மூணு வருஷம், அறுபத்தி ஆறு இரநூத்தி எட்டு நூற்றி அறுபத்தி மூணு வருஷம், ஒன் சிக்ஸ் த்ரீ. இது வந்து ஒன் சிக்ஸ் எயிட்டோட முடியுது முடியுதுல ஒரு அஞ்சு மைனஸ் பண்ணிட்டாங்கன்னா one six three. One six eight அஞ்சு மட்டும் மைனஸ் பண்ணுங்க, ஃபைவ் மைனஸ் அஞ்சு மைனஸ் என்ன பண்ணோம் இன்னைக்கு நம்ம டிஸ்கஷன் கணக்குல? புத்தி இல்லாத சரி அஞ்சு மைனஸ் பண்ணிருங்க, ஒன் சிக்ஸ் த்ரீ.
சரி,
ஓகேயா? அடுத்து கால்கள், நாலாவது ராஜ்யம். அதில் கால்கள் இரும்பு. இது ரோம சாம்ராஜ்யம். பாபிலோன், மேதியா பெர்சியா, கிரேக்க ராஜ்யம், இப்ப ரோம் சாம்ராஜ்யத்துக்கு வந்துட்டோம். One six eight two four seven six, four seven six. அதாவது பிசி அப்படின்னா டிக்ளைன் ஆகும், ஏடின்னா என்ன செய்யும்? இன்க்ரீஸ் ஆகும், கூடிட்டு போகும். இப்போ நம்ம பிசியை கடந்து வந்துட்டோம். ஒன் சிக்ஸ் எயிட் பிசி முடிஞ்சு போச்சு. இப்போ அதுலேயே கண்டினியூவா ஃபோர் செவன்டி சிக்ஸ் வந்துட்டோம். இப்போ எவ்வளவு? Four seventy six minus one six eight போட்டிங்களா? குழப்புதா? கணக்கு போடுங்க. நம்ம
Five forty four.
One அதிகமாக வருமே, five forty four, five forty four.
Five forty four.
Okay, ஐநூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் பயங்கரமான ஒரு ஆளுகை ரோம் சாம்ராஜ்யம்.
நாலு.
ஐநூத்தி நாற்பத்தி நாலு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஆனா நீங்க சொல்லுங்க.
என் ஃபோன் நம்பர் ஃபைவ்
அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது, எங்களுக்கு அதுக்கெல்லாம் தெரியாது, நாங்கள் சேவ் பண்ணி வச்சிருவோம். உங்க பேர் தான் ஞாபகம் வரும். ஐநூத்தி நாற்பத்தி நாலு யாராவது சிம்பிளா சொல்லிக் கொடுங்க, வாழ்க்கையில மறக்கவே கூடாது நம்ம.
நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு.
தடை உத்தரவு நூத்தி நாற்பத்தி நாலு, ஐநூத்தி நாற்பத்தி நாலு சபையினுடைய தடை உத்தரவா?
இரும்பு கால்கள்.
இரும்பு ஐநூத்தி நாற்பத்தி நாலு. வேற என்ன சொல்லலாம்? வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்களேன்.
நாங்கள் ஹீப்ரு கிரீக்கெல்லாம் இப்படி தான் படிப்போம். எதையாவது மைண்டில் வச்சுருப்போம், இல்லைன்னா மறந்துடும். ஃபைவ் ஃபோர் ஃபோர் எதை ஞாபகம் வச்சுக்கலாம்? நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு தான். ஆனால் இரும்பு தடை பண்ணுச்சு, அதை நம்ம வச்சுக்கலாமா மைண்டில்?
ஃபைவ்
ஃபைவை போட்டு வச்சுக்கோங்க, ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோர்னு வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. இது வந்து யாருன்னா ரோம் ஆளுகை செய்கிறது. இப்போ யார் அதிக ஆண்டு ஆளுகை செஞ்சிருக்கிறாங்க?
ரோம்.
ஐநூத்தி நாற்பத்தி நாலு.
நாற்பது.
அதுக்கடுத்து யார் ஆளுகை பண்ணியிருக்காங்க அதிக ஆண்டுகள்?
இரநூத்தெட்டு.
மேதியா, பெர்சியா.
மேஜர் வருஷம்.
அதுக்கடுத்து
பாஸ்டர், சின்ன கேள்வி. அறுநூத்தி நாற்பத்தி
அறுநூத்தி நாற்பத்தி நாலா?
ஆட் தானே பண்ணணும் அந்த ரெண்டு இயரும்?
சிக்ஸ் ஃபோர் ஃபோரா?
ஒன் சிக்ஸ் எயிட்டையும் ஃபோர் செவன் சிக்ஸையும் ஆட் தானே பாஸ்டர் பண்ணணும்?
ஆமாம்.
ஒன்ஸ் ஆட் பண்ணக்கூடாது, மைனஸ் பண்ணணும்.
மைனஸ் பண்ணணும்.
இல்லை, இது தவறு
அதாவது one sixty year to four seventy six.
இல்லை பாஸ்டர், இது தப்பாக வருது.
பிசிஏடி ஆட்
ஆமாம், கரெக்ட். இல்லை,
அறுநூத்தி நாற்பத்தி நாலு
தான் பண்ணணும்.
ஒன் இது வரைக்கும் மைனஸ் ஆச்சு.
ஃபர்ஸ்ட்.
இப்போ வந்து ஏடி வருது. ஃபோர் செவன்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் அதில் வந்துடும். இதில் வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட்டு ஆட் பண்ணணும்.
அறுநூத்தி நாற்பத்தி
இல்லை, கரெக்ட் தான், அறநூற்றி நாற்பத்தி.
அறுநூத்தி நாற்பத்தி நாலா? ஓகே, நூறு வருஷம் எக்ஸ்ட்ரா வந்து. Thank you sister, thank you so much. இது வந்து ஏடின்னா கூட தான் செய்யணும், மைனஸ் ஆகாது. சரியா? Six four four six four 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 six four four அறுநூத்தி நாற்பத்தி நாலு. அறுநூத்தி நாற்பத்தி நாலுனா நமக்கு ஞாபகம் நல்லா வரும். ஏன்னா six four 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 six four four six six சிக்ஸ்னு ஞாபகம் வச்சுட்டு ரெண்டு ரெண்டாக மைனஸ் பண்ணி விட்ருங்க.
six
Six four four. அப்போ இவங்க தான் ஹையஸ்ட் ஆளுகை. சரி, இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்? ஒரே கனவுல இன்னாரு இத்தனை வருஷம் ஆளுகை செய்வாங்கன்னு சொல்லிடுறாரு. நம்ம யோசித்து பாருங்களேன், நம்ம லீடர்ஸ் கூட கொஞ்ச நாள் ஆளுகை செஞ்சுட்டா நம்ம என்ன பண்றோம்? இத்தனை வருஷம் ஆளுகை பண்றாங்கப்பா, இத்தனை பேர் இத்தனை வருஷம் இருக்கிறாங்கப்பான்னு நம்ம யோசிக்கிறோம் பாருங்களேன். இவங்கெல்லாம் எங்க போய் சொல்ல அறுநூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் ஆளுகை செய்வாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லும் போது என்ன பண்ண முடியும் நம்மளால? எத்தனை எத்தனை தலைமுறை வந்து இல்லாம போயிடும், நம்ம பார்க்காமே போயிடுவாங்க அடுத்த ஆட்சியை. பார்த்து பார்த்துங்க. சரி, ஓகே, சரி, முடிய போகுது. இப்போ ஆண்டவர் சொன்ன அடுத்து என்ன அப்படின்னா, இரும்பு. அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண் அப்படின்னு சொல்றார். இதுல என்ன அப்படின்னா, இது எப்ப இருந்து தொடங்குது அப்படின்ற அந்த இயர்ஸ் நானூத்தி எழுபத்தி ஆறுக்கு அடுத்து நடக்கிற விஷயங்களை தான் ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம்.
ரெண்டாயிரத்தி
சைலண்ட். இன்னைக்கு வரைக்கும் நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த நானூற்றி எழுபத்தி ஆறு அது முடிஞ்ச உடனே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், பேபல் போ, அதாவது போப் அந்த ஆட்சிகள் வந்து ஆரம்பிக்க போகுது. நானூற்றி எழுபத்தாறுக்கு அடுத்து ஐநூற்றி எட்டில் போப்புக்கு வந்து அதிகாரம் கொடுக்குறாங்க. அரசாங்கமும், அதாவது மதமும் அரசாங்கமும் சேருது. ஐநூற்றி எட்டு ஐநூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வருஷ தீர்க்க தரிசனம் அதை நம்ம படிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு வரைக்கும் அது ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ராப்பகல் தீர்க்க தரிசனம் படிக்கிறோம். இதுக்கு அடுத்து தான் அந்த தீர்க்க தரிசனம் என்ன செய்யுது, நிறைவேற ஆரம்பிக்குது. இது எப்படி அந்த தீர்க்க தரிசன பகுதி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐநூற்றி முப்பத்தெட்டில் பார்த்தீங்கன்னா ஜஸ்டீனியன் அப்படின்ற ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு டிகிரி பாஸ் பண்றாரு. என்ன அப்படின்னா, போப்புவை கேட்டு தான் நம்ம செய்யணும், அவர் தான் முக்கியம், அரசாங்கத்தை விட அவருடைய வார்த்தை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் கொண்டு வர்றாங்க ஐநூற்றி முப்பத்தி எட்டில். நான் வாசிக்கிறேன். இந்த A D five three three Emperor Justinian declare the Pope head of the all holy churches. A D five three eight இதில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், அந்த ஜஸ்டீனியன், அவருடைய பேரை மனசில் வச்சுக்கோங்க, ஜஸ்டீனியன், இவர் தான் வந்து போப்பு தான் எல்லாத்துக்கும் ஹெட்டு, எல்லா சபைக்கும் அவர் தான் தலைவர் அப்படின்னு ஐநூற்றி முப்பத்தெட்டாவது வருஷத்தில் டிக்ளேர் பண்ணுறாங்க. அதிலிருந்து தொடங்கி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வருஷம் நாற்பத்தி ரெண்டு மாதம் உபத்திரவம் ஸ்டார்ட் ஆகுது. ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூ நாற்பத்தி ரெண்டு மாதம் அளவும் மூன்றரை வருஷம். இதைத்தான் நம்ம படிச்சிருக்கிறோம் ஏற்கனவே. அப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வருஷம் அந்த அனுபவங்கள்ல நம்ம ஆ, அவங்களுடைய காயம் ஆறுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு மாதங்கள். அது முன்னாடி நம்ம படிச்ச ஒரு விஷயம். ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொன்னா கார்டினல் பியட்ரோ காஸ்பரி, இவர் வந்து யார் அப்படின்னா இந்த name of Pope Pius eleven, இவரை தான் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆ, Italic prime minister sign Lateran Accords of February eleven nineteen twenty சிக்ஸில் அந்த ஹீல்ஸ், அதாவது அவருடைய காயம் ஆறப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த புஸ்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. நான் முன்னாடி படித்த நைன்டீன் செவன் நைன்டி எயிட்டில் செவன்டீன் நைன்டி எயிட்டில் மார்டல் வூண்ட் ஆறுது, அதாவது அவருடைய காயம் ஆறப்படுது. இப்போ அவருடைய காயம் ஆற்றப்படுது. இது இங்கே வந்து வூண்ட் ஆகுது, புண்ணு ஆகுது செவன்டீன் நைன்டி எயிட்டில். காயம் ஆற்றப்பட்டது எப்போ அப்படின்னா நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்குறாங்க. நம்ம அட்வென்டிஸ்ட் புஸ்தகம் தான் இது, இதில் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு கால்குலேஷன், நீங்கள் வீட்டில் போய் பாருங்கள். நான் சொல்ல வந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தானியேல் ரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை படிக்கலாம். நாற்பத்தி நாலாவது வசனம். அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேற ஜனத்துக்கு விடப்படுவதில்லை. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கினதை நீர் கண்டீரே. அப்படியே அந்த ராஜ்யங்கள் எல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானே என்றென்றைக்கும் நிற்கும். இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஒரே சொப்பனத்தில் ஆண்டவர் இரண்டாம் வருகை வரைக்கும் கொடுத்துட்டார். எத்தனை எத்தனை வருஷம் ஆளுகை செய்வாங்க? பாபிலோன் எத்தனை வருஷம்? அறுபத்தி ஆறு.
ஆறு.
மேதியா பெர்சியா இருநூத்தி
இரநூத்தி
எட்டு.
எட்டு. கிரேக்க ராஜ்யம் ம்
நூற்றி அறுபத்தி நாலு. நூற்றி நூற்றி அறுபத்தி மூணு.
நூற்றி அறுபத்தி மூணு.
நூற்றி அறுபத்தி மூணு.
நூற்றி அறுபத்தி ஒன் சிக்ஸ் த்ரீ.
ஒன் சிக்ஸ் த்ரீ கரெக்டா? ஓகே. கிரேக்க ராஜ்யம். ரோம சாம்ராஜ்யம் அறுநூத்தி நாற்பத்தி நாலு.
அறுநூத்தி நாற்பத்தி நாலு.
அதுக்கடுத்து வந்தவங்க அந்த ரெண்டாயிரத்தி மூணு ராப்பகல் வரைக்கும் அப்படியே கொண்டு போயிடுறோம், அவ்வளோதான். ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வருஷம், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வருஷம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு வருஷம் எல்லாமே கால்குலேஷன் போட்டுடலாம். ஒரு நாளைக்கு அதை நம்ம படிக்கலாம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம அப்பாவுக்கு நம்முடைய எதிர்காலம் தெரியும். பயப்படாமல் இருப்போம். நம்ம எத்தனை வருஷம் வாழணும் என்பது ஆண்டவருக்கு தெரியும். நம்முடைய எதிர்காலம் ஆண்டவருடைய கையில் இருக்குது. ஒரு சொப்பனத்தில் சொன்ன ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க எப்பயுமே. அந்த அன்பின் தெய்வத்தை மறக்காம வாழ்நாள் முழுவதும் அவரை தொழுகை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் யாரும் ஒரு சிறிய கோரஸ் பாடி